நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, தற்போதைக்கு வெப் தொடரில் வந்து நடிக்கிறதுக்காக வந்து கேரளா சூப்பர் ஸ்டாரான மம்மூட்டி, மோகன்லால், அது மட்டும் இல்லாமல் தமிழ் ரீதியில் வந்து கமலஹாசன், மலையாள ரீதியில் வந்து ஃபகத் ஃபாசில் இவங்கெல்லாம் வந்து ஒரு முக்கியமான தோற்றத்தில் வந்து வெப் தொடரில் வந்து தற்போதைக்கு நடிக்க இருப்பதாக சொல்லியிருக்கிறது வந்து நிறைய பேருக்கு வந்து சாக்கு நியூஸாக கொடுத்துருக்காங்க நம்ம சொல்லி ஆகணும். ரசிகர்கள் வந்து ஓடிடி தளங்களை வந்து வெளியாகும் வெப் தொடர்களை வந்து விரும்பி பார்க்குற காரணத்தினால வந்து முன்னணி நடிகர்கள் நடிகர்களுமே வந்து வெப் தொடரில் வந்து நடிக்கிறதுக்கு ஆசைகள் வந்து தற்போதைக்கு கூடி இருக்குந்தாங்க நம்ம சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் அதற்கான சம்பளமும் வந்து குறுகிய காலத்தில் அதிகமாக கொடுக்கப்படுற மாதிரி வந்து டைரக்டர் ரீதியில் வந்து ப்ரொடியூசர் வந்து கூறியிருந்தாருங்க. இந்த நிலையில் வந்து தமிழ் மலையாளத்தில் வந்து நடிகர் நடித்துள்ள எக்கச்சக்கமான வெப் தொடரில் வந்து எக்கச்சக்கமான நடிகர்கள் வந்து தற்போதைக்கு நடித்திருக்காங்க. இந்த தொடருக்கான கதையை வந்து மலையாள திரை திரைக்கதை ஆசிரியரான எம் டி வாசுதேவன் நாயர் வந்து இந்த கதையை வந்து எழுதியிருக்காருங்க. மனோரதங்கள் என்ற பெயரில் அந்தாலஜி தொடராக உருவாகியுள்ள இந்த வெப் தொடருக்கு வந்து எட்டு இயக்குநர்கள் வந்து இந்த வெப் தொடரை வந்து இயக்கியிருக்கிறதாகவும், இந்த இதில் வந்து மெயின் கதாபாத்திரத்தில் வந்து கமல்ஹாசன், மம்மூட்டி, மோகன்லால், ஆசிப் அலி, பிஜு மேனன், சித்திக், ஃபகத் ஃபாசில், நடிகைகள் பார்த்தீங்கன்னா பார்வதி, நதியா, சுரபி லட்சுமி, அபர்ணா பாலமுரளி, ஆன் அகஸ்டின் இந்த மாதிரிப்பட்ட எக்கச்சக்கமான நடிகர் நடிகர்கள் வந்து இந்த வெப் தொடரில் வந்து நடிக்க இருப்பதாக வந்து தற்போதைக்கு வந்து உறுதி எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஷூட்டிங்குமே வந்து ஒரு பக்கம் வந்து போய்கொண்டு தாங்க இருக்குது. இந்த மாதிரிப்பட்ட வெப் தொடரில் வந்து முன்னணி நடிகர்கள் வந்து ஒரு பக்கம் வந்து நடிச்சிருக்கிறது வந்து நடிகர்கள் வந்து நடிச்சிருக்கிறது வந்து ரசிகர் மத்தியில் வந்து ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்தியிருக்குந்தாங்க நம்ம சொல்லி ஆகணும். தற்போதைக்கு வந்து முன்னணி நடிகர்கள் வந்து நடிச்சிருக்கிற காரணத்தினால வந்து இந்த வெப் தொடருக்கான எதிர்பார்ப்புகள் வந்து சற்றே வந்து அதிகரிச்சிருக்குந்தாங்க சொல்லி ஆகணும். இந்த வெப் தொடர் வந்து அடுத்த மாதம் வந்து தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி மாதிரி பேன் வெப் சீரியஸாக தான் இந்த மொழிகளில் வந்து வெளியாக இருப்பதாக வந்து படக்குழுவினர் வந்து அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தற்போது இந்த வெப் தொடருக்கான ட்ரெய்லர் வந்து வெளியிட்டு ரசிகர் மத்தியில் வந்து நல்ல வரவேற்புமே வந்து தற்போதைக்கு பெற்று தந்திருந்தாங்க சொல்லணும். வெப் தொடருக்கான வெளியான ட்ரீசரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலுக்கு வந்து எந்த ஒரு கதைத்தளம் நமக்கு புரியாமல் இருந்தாலுமே வந்து அந்த வெப் தொடரில் வந்து யாரெல்லாம் வராங்க அப்படின்னு சொல்கிறத பார்த்தாலே வந்து அந்த ட்ரீசருக்கு வந்து அதிர்ச்சியை தாங்க ஏற்படுத்தி இருக்குது. முக்கியமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா மம்மூட்டி, மோகன்லால், கமல்ஹாசன், ஃபகத் ஃபாசில் இந்த மெயின் நான்கு நடிகருமே வந்து மெயின் கேரக்டரில் வந்து நடிக்க இருப்பதாக வந்து சொல்லியிருக்காங்க. இவங்க நாலு பேருமே வந்து நடிக்க இருப்பதாக தெரிஞ்சாலுமே வந்து ரசிகர் மத்தியில் வந்து அவ்வளோ எதிர்பார்ப்புல வந்து அதிகரிச்சிருந்தாங்க சொல்லி. ஆனால் ஏன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா மம்மூட்டி, மோகன்லால், கமல்ஹாசன் இவங்களுக்கு வந்து தற்போதைக்கு எக்கச்சக்கமான ஃபியூச்சர்ஸ் வந்து அவங்க கைவசம் வந்து எக்கச்சக்கமான பட வாய்ப்புகள் வந்து தற்போதைக்கு இருக்குதுன்னு நம்ம சொல்லி ஆகணும். அது மட்டும் இல்லாமல் அரசியல் வாழ்க்கை அந்த மாதிரிப்பட்ட எக்கச்சக்கமான கதைத்தளம் தான் அவங்க இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபகத் ஃபாசில் வந்து தற்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா சிறிய ஒரு படங்கள் பண்ணிட்டு இருந்த அவருமே வந்து பெரிய பெரிய பட்ஜெட் படத்துக்குமே வந்து அவருடைய பெயர்களுமே வந்து தற்போதைய அடிபட்டு தாங்க வருது. அந்த ரீதியில் வந்து இந்த வெப் தொடர் வந்து எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும்.